இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவில் டாப் மூணு நட்சத்திரங்களில் ஒருத்தவங்களா அஜித் இருக்காரு. இந்த ஆண்டு குட் பேட் அக்லி அப்படின்ற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்திருந்த அஜித் திரும்பவும் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட இணைஞ்சு தன்னோட அறுபத்தி நாலாவது படத்துக்காக இணைஞ்சிருக்காரு. இந்த படத்துக்கு முன்னாடியே தயாரிப்பு பணிகள் நடந்துட்டு வர நிலையில இந்த மாதத்தோட இறுதிக்குள்ள அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ரசிகர்கள் தங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் மாதிரியே வேடமிட்டு ரீல் செய்யறதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா சில சமயங்கள்ல அச்சு அசல் நடிகர் நடிகைகளை மாதிரியே ஒருத்தவங்க இருக்கிறத பார்க்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கும். இதை தான் உலகத்துல ஒருத்தவங்கள மாதிரியே ஏழு பேர் இருப்பாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தவர் தான் serial நடிகர் தேஜஸ் கவுடா. இவர் பார்க்கறதுக்கு அச்சு அசல் அப்படியே நடிகர் அஜித்த மாதிரியே இருப்பாரு. ரெண்டு பேரும் ஒன்னா நின்னாங்கன்னா அண்ணன் தம்பி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரோட முக பொருத்தம் இருக்கும். அஜித்த மாதிரியே இருக்கிற நடிகர் தேஜஸ் விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கல்யாணமாம் கல்யாணமாம் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.